Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கான ஸ்பெஷல் ஆஃபரோட வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நியூ கலர் லான்ச்சும் பண்ணியிருக்கோம் லோட்டஸில். அதோடைய ப்ரைஸ் டீட்டெயிலுமே இதில் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன் என்னென்ன ப்ரைஸ்ன்றதை நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த லோட்டஸ் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் கலர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம் புதுசாக. எஸ்பெஷலி ஃபார் தைப்பூசத்துக்காக தான் லான்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து இந்த எல்லோ கலர் வந்து முருகருக்கு ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ அதனால் தைப்பூசத்துக்கான ஒரு சூப்பரான லோட்டஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், மே வேல் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ்ஸு அண்ட் then வந்து ஒரு லோட்டஸ். ஸோ இது ரெண்டும் சேர்த்தே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கொடுக்குறோம் தைப்பூசம் ஆஃபராக. தைப்பூசம் வரையும் தான் இந்த ஆஃபர். அதுவும் வந்து இந்த yellow colour with green colour காம்பினேஷனுக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர். மீதி எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா வெறும் லோட்டஸ் மட்டும்தான் வரும். ஸோ இந்த மாதிரி டபுள் கலர் எடுக்கிறீங்க, red with green, pink with green, violet with green, orange with க்ரீனுன்னு எடுக்கிறீங்கன்னா, ஃபுல் கலர் எடுக்கிறீங்கன்னா ஈச் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. அதே மாதிரி இப்போ இந்த ஃபுல் கலர் லோட்டஸாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு பீஸ் எடுக்கிறீங்க, இந்த லோட்டஸ் இந்த கோல்டு கலர் மட்டும் ஒன்றே ஒன்று எடுக்கிறீங்க ஃபுல் கோல்டில், இல்லை ஃபுல் பிங்க்கு ஃபுல் க்ரீன் அப்படின்னா ஸோ அது பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸு. ஓகேங்களா? ஸோ இதுல தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்காக புது கலர் லான்ச் பண்ணியிருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசம் வரையும் தான். ஸோ தைப்பூசம் வரையும் தான் இந்த ஆஃபர். வித்தின் டூ டேஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டூ டேஸ் வரையும் தான் கொடுப்போம். இந்த எல்லோ கலர் லோட்டஸ் வாங்குறீங்கன்னா இந்த வேல் ஃப்ரீ செட்டே அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான க்ளோஸ்டு மாடம் கலெக்ஷன் தான். இந்த க்ளோஸ்டு மாடமில் பார்த்தீங்கன்னா சாமி ஃபோட்டோஸ் அதுவும் இருக்குது. நார்மலாக ஸோ கோலம் போடுறதும் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க, வெளியே வைக்கிறதுக்கு சாமி வேண்டாம் அப்படின்னு. ஸோ அது ரெண்டுமே அவைலபிள் தான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் தான். பேர் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஈச் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து பின்னாடி ஹூக்ஸ் இருக்கான்னு கேட்பீங்க. ஸோ பின்னாடி ஹூக்ஸ் இருக்குது, கீழேயும் நம்ம வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பைன் வுட்டு தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வுட் என்ன வுட்டுன்னு கேட்பீங்க, எம்டிஎஃபான்னு கேட்பீங்க. எம்டிஎஃப்லாம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா பைன் வுட்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே ஹெவியாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ரெட் கலர் கொடுத்துருக்கோம். கஸ்டமர் கேட்டதுனால நாங்கள் இதை ரெட் கலர் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது க்ரீன் கலர் அந்த மாதிரினா கூட பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள். ஸோ பின்னாடி வந்து நம்மளுக்கு வந்துட்டு ஹேங்கிங் கொடுத்துருக்கோம். பெல் இருக்காது. ஏன் பெல் இருக்காதுன்னா ஸோ அது டியூரபிலிட்டி நம்மளுக்கு கம்மியாகுது. அதனால வந்துட்டு அந்த விஷயத்தையும் நான் ஆட் பண்ணல, வெறும் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ்டு மாட்டம் மட்டும் இல்லாமல் ட்ரையாங்கிள் கலெக்ஷனும் இருக்குது. ட்ரையாங்கிள் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள். ஸோ ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்கும். நல்லா ஒரு பெரிய விளக்கே வைக்கலாம் நம்ம உள்ள. ஸோ நான் லோட்டஸ் வச்சு காமிச்சிருப்பேன், அதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் பின்னாடி ஹேங்கிங் இருக்கான்னு கேட்பீங்க. பின்னாடி ஹேங்கிங்குமே இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா பைன்வுட்டில் தான் ரெடி பண்ணுவோம் இந்த ட்ரையாங்கிளுமே. ஸோ இப்போ மாற்றம் அப்படின்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் இந்த இதையும் வந்துட்டு பைன்வுட்லேயே பண்ணியிருக்கோம். பின்னாடி ஹேங்கிங் ஹோக்ஸோட நம்ம கீழேயே வச்சுக்கலாம். ஓகேவா? உள்ள கலசமோ லோட்டஸோ எதுனாலும் நம்ம வச்சுக்கலாம், நம்மளுடைய விஷஸ். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன இது டிசைன் வேணுமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். வித் ஹேங்கிங் ஹோக்ஸோட கொடுத்துட்றோம். பின்னாடி பார்க்கணுன்னு வைங்க, அந்த பின்னாடியும் நான் இதில் காமிச்சிருப்பேன்.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா red colour, yellow colour and then brown colour, மூணு கலர்ஸ் இப்போ அவைலபிளில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேர் சிக்ஸ் ஹண்ட்ரட், ஈச் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஸோ நல்லா லுக்காக இருக்கும். நம்ம வெளியே மாட்டுறோம், வீட்டில் கூட வச்சுக்கலாம், வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மனைகள் தான். இந்த மனை வந்து ஆல்ரெடி பார்த்துருப்போம். பீகாக் சோக்கி, இது வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போச்சு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுடைய விலை பார்த்தீங்கன்னா ஈச் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ இதுவுமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ கோலம், ஐஸ்வர்யா கோலம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பீடம் பார்த்தீங்கன்னா சின்னது தான், பட் ஆனால் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். மூணுமே ஒரே பீடத்தில் கொடுத்துருப்போம். இருதய கமலம் எல்லாமே. இது மட்டும் இரநூறுபா ஒன்று. மீதி எல்லாமே வந்து மீதி ரெண்டு மனையுமே பார்த்தீங்கன்னா ஈச் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இல்லையா? மூணு கோலமும் ஒரே பீடத்தில் கொடுத்துருப்போம் நாங்கள். இது வந்து பிராஸ் ஃபினிஷிங்கில் நாலு பக்கம் பீகாக் இருக்கிற மாதிரி வந்திருக்கும். சூப்பராக இருக்குது இல்லையா? ஸோ இந்த இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸ் வேரியாக இருக்குது. இது வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்க்குறது வந்து வந்து பார்த்திங்கன்னா நிறையா லோட்டஸ் பார்த்துருப்பீங்க, சிக்ஸ் இன்ச்சு, ஃபோர் இன்ச்சு நிறையா. பட் ஆனால் இது பார்த்திங்கன்னா நைன் இன்ச் லோட்டஸ். நான் நைன் இன்ச் லோட்டஸ் மோஸ்ட்லி பண்ண ஆர்டர் எடுக்க மாட்டேன். ஸோ ஆர்டர் எடுக்கிறேன் அப்படின்னா ஸோ அந்த கஸ்டமர் வந்து அவ்வளோ தூரம் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா இதில் சின்னதாக டேமேஜ் ஆனால் கூட ரெண்டு கஸ்டமருக்கும் லாஸு, எங்களுக்கும் லாஸ். ஸோ அதனால் இதை முக்கால்வாசி நான் எடுக்கிறது கிடையாது இந்த ப்ராடக்ட்டு, இந்த நைன் இன்ச்சஸ் மட்டும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நைன் இன்ச் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா என்ன என்ன மெட்டீரியல்னு கேட்குறீங்க, மார்பிள் டஸ்டர் மெட்டீரியல். பார்த்து ஹேண்டில் பண்ணும். தண்ணி ஊற்றி பூ போட்டு வச்சோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். டபுள் கலர் காம்பினேஷனில் ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஸோ நிறையா வந்திருக்கு, ஸ்டாக்ஸ் வந்திருக்கு டபுள் கலர் காம்பினேஷனில். அதையும் நான் ஷேர் பண்ணுறேன், வீடியோவை பாருங்கள்.
இப்போ பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான டூ ஸ்டெப்ஸு க்ளோஸ்டு மாடம் வித்து கோட்டோடையே கொடுக்குறோம். நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு சூப்பரான இது பைன்வுட்டில் ரெடி பண்ணது. இதுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ இதுடைய அளவு கேட்பீங்க, எயிட்டு டோட்டல் லென்த் வந்து எயிட் இன்ச்சஸ்ஸு, இது அகலம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச்சஸ்ஸு. ஓகேங்களா? ஸோ த்ரீ இன்ச்சஸ். ஸோ ஒரு டிஃபால்ட்டாக நல்லாவே தாராளமாக ஒரு விளக்கு வைக்கிறதுக்கான சூப்பரான ஸ்பேஸில் தான் இது ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான வுட்டு பைன்வுட்டில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ குவாலிட்டி வைஸ் நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலரில் ரெடி பண்ணி அழகாக கோலம் போட்டு வச்சுருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன இந்த கலர் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமர் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை கஸ்டமைசேஷன் பண்ணது. வேறு ஏதாவது கலர்ஸ்னாலும் போட்டுக்கலாம். வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். மறக்காமல் என்ன கலர் லோட்டஸ் உங்களுக்கு பிடிச்சி You.
ஆறு ரவுண்டு மனை, சர்க்கிள் மனை, அதுக்கப்புறம் ஸ்கொயர் மனை, அதோடைய ப்ரைஸு, இன்ச்சஸ் எல்லாமே டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருப்பேன் இந்த வீடியோவில். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ட்ரையாங்கிள். ஸோ இதுதான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லோ கலர் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கலாம். பேர் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ ரொம்ப சூப்பராக ரெட் கலர் கோலம் போட்டு ஒன்று லோட்டஸ் இருக்கலாம், இல்லை கலசம் இருக்கலாம், எனி திங் உங்களுக்கு என்ன வேணுமோ உள்ளே வந்து கஸ்டமைசேஷன் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ பேர் வந்து அறநூறுபா. இதே சிங்கிள் பீஸ் அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டாண்டு தான். தைப்பூசத்துக்கு ஒரு சூப்பரான ஸ்டாரில் ஸ்டாண்டு கொண்டாந்துருக்கோம். ஷர்கோணம் போட்டு நல்லா க்ரீன் வித் எல்லோ காம்பினேஷனில் முருகருக்கு ஏற்ற கலரில் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எயிட் இன்ச்சஸில் ஸ்டார் ரெடி பண்ணியிருக்கோம். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா three fifty rupees each. So வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. தைப்பூசத்துக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்க ஸ்டாருங்க இது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மாட விளக்கு ஸ்டாண்டு தான். இந்த மாட விளக்கு ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ஒரு செம்ம சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேரே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் நம்மக்கிட்ட. பட் ஒன்று எடுத்தால் எங்களுக்குமே கட்டுப்படி ஆகாது. ஸோ ஒன்று ஒன்றே ஒன்று எடுக்கிறீங்கன்னா இரநூறுபா. இதே பேராக எடுத்துக்கிறீங்கன்னா முந்நூறுரூபா, சாரி முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து ரொம்பவே கான்ட்ராஸ்ட் கலரில் அட்ராக்டிவாக வச்சுருக்கோம். அடுத்து பார்க்குறது வந்து corner shelf, three corner three step corner shelf. Three step corner ஷெல்ஃபில் வந்து மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லோ, ப்ரௌனு, ரெட்டு மூணுமே வந்து பயங்கர கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். ப்ளைவுட்லேயே ரெடி பண்ணது. ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லோ இருக்குது, ரெட் இருக்குது, ப்ரௌன் இருக்குது. என்ன கலர் வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான குட்டி குட்டி விளக்கு ஸ்டாண்டு தான். இந்த விளக்கு ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச்சஸ். த்ரீ இன்ச்சஸ் எடுக்கிறீங்கன்னா அறுபது ரூபா டுவெண்ட்டி பீசஸ் எடுத்தா, ஓகேங்களா. அதே மாதிரி ஃபோர் இன்ச்சு ஃபைவ் இன்ச்சுக்கெல்லாம் ப்ரைஸ் மாறும். ரவுண்டுக்கும் மோர் ஆர்லஸ் இதே ப்ரைஸ் தான் வரும். இப்போ ரவுண்ட் எடுக்கிறீங்க, இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச்சஸ்ஸு, ஓகேங்களா. ஸோ சிக்ஸ் இன்ச்சஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும். எயிட் இன்ச்சஸ்னால் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ப்ரைஸு சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். பட் எங்ககிட்ட சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்தே இந்த மாதிரி சர்க்கிள் மனைக்கு வச்சு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான லோட்டஸ் அந்த அந்த மாதிரி ஒரு அழகான ஸ்டாண்டு. ஸ்டாண்ட் ஈச் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். அப்புறம் பார்த்துட்டு இருக்க மனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகோலம் போட்டு அந்த மாதிரி ஷர்கோணம் போட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்ரீகோலம் போட்டு வச்சுருக்கோம். ஸோ எயிட் இன்ச்சஸ் வரையும் இருக்குது. எயிட் இன்ச்சஸ் உடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ஈச்சு. இதே வந்து டுவெல் டென் இன்ச்சஸ் வேணும், டுவெல் இன்ச்சஸ் வேணும்னாலும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும், சைஸும் மாறும். ஸோ கலர்ஸ் என்ன வேணும்னாலும் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு க்ரீன் கலர், ஆரஞ்சு கலர்னு சொல்லிட்டு நல்லா கான்ட்ராஸ்ட்டாக போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வேணும் அப்படின்னா ஸோ மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஸ்டெப்ஸு. ஒரு கஸ்டமர் வந்து கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க. இது sixteen inches and then five inches இந்த விளக்கு வைக்கிற இடம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் இன்ச்சஸ்ஸு. ஸோ ஃபோர்டீன் இன்ச்சஸில் கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லோ கலர் வேணும், அண்ட் then காவி கலரில், அதாவது அந்த மெரூன் காம்பினேஷனில், ஸோ ஒரு மாதிரி மெரூன் கலரில் கோலம் போட்டு சிம்பிளாக கோலம் போட்டிருக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரெடி பண்ண டூ ஸ்டெப்ஸ் தான் இது. இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி இரநூறுபா தான். ஃபைவ் அதாவது ஃபைவ் இன்ச்சஸ் இதோடைய அகலம். இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வந்து பதினாலு இன்ச்சஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பைனுட். ஸோ தாராளமாக வந்து ரொம்ப ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் இது. ஸோ அண்ட் பின்னாடி வந்து இந்த இதுவும் வச்சுருக்கோம். ஸோ எதுக்காகனா மாட்டிக்கலாம் மாட்டிக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அந்த கஸ்டமரு. ஸோ அதுக்காக வந்து அதை கஸ்டமைசேஷன் பண்ணி வச்சுருக்கு. ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டூ ஸ்டெப்ஸ் தாங்க. இந்த ஃபோல்டபுள் நம்ம பண்ணுவோம் இல்லையா, so normal two steps. So இந்த மாதிரி ஃபுல் க்ளோசிங்கில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வித் பெயிண்ட் வித் கோட்டோடையே வந்து தௌசண்ட் ருபீஸ் தாங்க. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ஏற்கலப்பை தான். ஏற்கலப்பை ஆஃபர் போட்டிருக்கேன் பொங்கலுக்காக. ஸோ இதோடைய ப்ரைஸ் ஈச் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக டீ குட்டில் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஈச் ப்ரைஸ்ன்னு சொல்லி நான் விற்றுருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து ரெண்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஸோ தௌசண்ட் ருபீஸ் தான். ரெண்டாக பர்ச்சேஸ் பண்ணால் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றோம். இல்லை சிங்கிள் பீஸ் அப்படின்னா சிங்கிள் பீஸ் போதும் அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ பொங்கலுக்கு ஒரு சூப்பரான ஆஃபரோடு வந்திருக்கேன். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக பொங்கல் முடியறதுக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி.
உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்கலாம். Thank you, bye bye.